இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு செய்தி breaking news என்று சொல்லலாம். தமிழகத்திலே நடிகர் விஜய் கரூருக்கு சென்று வந்த பிறகு அங்கு நடந்த சோக சம்பவம் தமிழக அரசியலிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே நடிகர் விஜய் மீதான தன்னுடைய தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. நடிகர் விஜயினால் தான் இந்த சம்பவம் நடந்தது, விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஒருபுறம் திமுக சொல்ல, இன்னொரு புறம் விஜயோ நேற்று அவர் வெளியிட்ட காணொலியில் நேரடியாக முதலமைச்சரை மிரட்டும் துணியிலே பேசியதுமே பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இதற்கிடையே இது தொடர்ந்து அரசியல் நகர்வுகள் நடப்பதாக தகவல்கள் வருகின்றன. நடிகர் விஜய் இந்த சம்பவத்திற்கு பிறகு வெளிநாட்டிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தொடர்பு கொண்டு தொலைபேசியிலே பேசினார். அதற்கு பிறகு இங்குள்ள காங்கிரஸ் தலைவருடைய நிலைப்பாடு சற்று மாறியிருப்பதாக பலரும் கருதுகிறார்கள். குறிப்பாக காங்கிரசுடைய மூத்த தலைவர் KC Venugopal மறைமுகமாக நடிகர் விஜயோடு பேச்சுவார்த்தை துவங்குவதாகவும் செய்திகள் வருகின்றன. அநேகமாக விஜய் காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக தகவல்கள் தெரிகின்றன. இது ஆதாரப்பூர்வமற்ற செய்தி. ஆனால் இந்த நகர்வு சாத்தியம் என்று பலரும் சொல்கிறார்கள்.